பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். ஜான்வரி 29 தை 16 திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசை. திருவோணம் அப்படின்னாவே ஒவ்வொரு பெண்களுக்கும் தாலி பாக்கியமாக கருதக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பு. வழிபாடுகளில் திருவோண நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணால் தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். நம்ம தென்னக காசி பைரவ திருக்கோவிலில் தை அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது ஈர்ப்புத்தன்மை ஜாஸ்தி. திருவோண நட்சத்திரத்திலே வர்றது ரொம்ப விசேஷமே. வரக்கூடிய தை 16 ஜான்வரி 29 புதன்கிழமை மாலை 4:30 மணிக்கு யாகம் சிறப்பு ஹோமங்கள் ஆரம்பித்து ஹோமத்தை நிறைவு பூர்ணாதி முடிச்சுட்டு நம்ம தென்னக காசி பைரவ கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். நாம் அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை சாப்பிட்டோம்னாவே நமக்கு நோய் தீருங்கிறது ஐதீகம். சொர்ணலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் பண்ணி அந்த நெய் உட்கொண்டோம் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய ரோகத்தில் இருக்கக்கூடிய வியாதி தீருங்கிறது தான் ஐதீகம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் சிறப்பாக நெய் அபிஷேகம் நடந்துட்டுருக்கு, கலந்துகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய தை 16 ஜான்வரி 29 நடக்கக்கூடிய இந்த அமாவாசை நெய் அபிஷேகத்தில் கலந்து பைரவருடைய அருள் கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு. பெண்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப உத்தமம், ரொம்ப ராசி கொடுக்கக்கூடியதுதான். கண்டிப்பாக இந்த அமாவாசையில் பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம்.